காலங்களும் கடந்திடும், வால வயதும் மாறும், தேவனை சந்திக்கும் வேளை இதே, தேடி வந்தேன் இதோ. அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாயின்றே என்னை, கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். யோவான் தன்னுடைய நிருபத்திலே மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே இப்படி சொல்கிறார்: தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தொடர்ந்து பதினேழாம் வசனத்தில் இப்படி எழுதுகிறார்: உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். தேவன் உலகத்தை ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். தேவன் உலகத்தை சிருஷ்டித்து அமைத்ததின் காரணம் தம்முடைய மகிமையை, தம்முடைய சாமர்த்தியத்தை, தம்முடைய அன்பை உலகத்தின் மேல் வெளிகாட்டி தம்முடைய கரத்தினால் உண்டாக்கப்பட்ட அந்த மனுஷ ஜாதியினோடு நல்ல நடக்கையையும் நல்ல உறவையும் கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். தேவன் மனுஷன் பாவத்திலே சிக்கி கிடக்க வேண்டும் என்று அவனை உண்டாக்கவில்லை. இன்னும் தேவ ஐக்கியத்திலிருந்து, தேவனை அறிந்து கொள்கிற அறிவிலிருந்து தூரம் போக வேண்டும் என்றும் அவனை உண்டாக்கவில்லை. தேவனுடைய அறிவில் மனுஷன் வளர வேண்டும் என்பதற்காகவே தேவன் மனுஷனை உண்டாக்கினார். ஆகவே ஆதியாகமத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம், தேவன் மனுஷனை தம்முடைய சாயலிலே உண்டாக்கினார். மனுஷர்களிடத்தில் தேவன் அன்பு கொள்கிறவராயிருக்கிறார். மனுஷன் பாவத்திலே சிக்கிக் கொண்ட போது அதிலிருந்து அவனை விடுதலை செய்து தம்முடைய ஐக்கியத்திற்குள்ளாக கொண்டு வரும்படி தம்முடைய குமாரனை அனுப்பினார். நாம் யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே அதை குறித்து தான் வாசித்தோம். தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தை நியாயம் தீர்க்கும்படி அனுப்பவில்லை, ஆனால் உலகம் அவர் மூலமாய் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அனுப்பினார். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனத்தில் இந்த இரண்டு வசனங்களும் தேவனுடைய அன்பை வெளிகாண்பிக்கிறது. அந்த அன்பை நம்மில் எல்லாரிடத்திலும் தேவன் வைத்திருக்கிறார். தம்முடைய குமாரனை பார்க்கிலும் அதிகமாக மனுஷர்களாகிய நம்மிடத்தில் தேவன் அன்பு கூர்ந்தார். ஆகவே தேவன் உங்களுக்காக, எனக்காக, நம் எல்லாருக்காக தம்முடைய குமாரனை அனுப்பினார். அந்த குமாரன் பாடு அனுபவித்ததினாலே நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறோம். அப்படியே தேவ அன்புக்கு பங்காளிகளாக நாம் மாறுகிறோம். இந்த அன்புள்ள ஆண்டவரை அறிந்து கொள்ளும்படி தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.